வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து ஒரு JCB 3DX வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலில் வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2011 மாடலுங்க. மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு கூடிய வண்டிங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய contact நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற ஜேசிபி சார்ந்த வண்டி எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பின் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுற மாதிரி வியூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த ஜேசிபி வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூமு பார்த்தீங்கன்னா வெல்டு கிராக் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குங்க. பக்கெட்டும் நல்ல கண்டிஷனில் தான் இருக்குங்க. டீத் மட்டும் ஒரு 3 டீத் மாற்றுற மாதிரி கண்டிஷனில் முன்னாடி பக்கெட்டில் இருக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா முன்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புஷ்ஷு, முன்னாடி பூமினுடைய பின்னு புஷ்ஷெல்லாம் நல்ல நிலையில் இருக்குங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜு, பாடி கேபின் எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குங்க. பேக் பக்கெட்டு, டீத்து, டோப்லேட்டு எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குங்க. பேக் பக்கெட்டினுடைய பின்னு புஷ்ஷும் நல்ல நிலையில் இருக்குங்க. பேக் பூமினுடைய பின்னு புஷ்ஷும் நல்ல நிலையில் இருக்குங்க. வண்டி பார்த்திங்கன்னா முன்னாடி பைப் லைன்லலாம் ஆயில் லீக்கேஜ் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குங்க. பின்னாடியும் பைப் லைனில் ஆயில் லீக்கேஜ் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குங்க. கர்லாஸ்கர் இன்ஜின் கொண்ட வண்டிங்க. வண்டி பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா திருவனந்தபுரம் அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி காரட்டை இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா 7 லட்ச ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. 2011 மாடலுங்க. ஒரே 7 லட்ச ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. மிக குறைந்த விலை சொல்லியிருக்காருங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டி கரெக்டாக தான் இருக்குதுங்க. அதே போல் engine oil, gear oil, ground oil எல்லாமே டைமிங்க்கு ரொட்டீன் மெயின்டெனன்ஸில் மெயின்டைன் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜினு, கீரு, கிரவுண்டு எல்லாமே லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஸ்ஸுக்கு 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு இருந்தீங்கன்னாவே பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சோக்காக இருந்ததுன்னா ஃபில்ட்ரு மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடு நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் த்ரெட்டு, அவுட்டர் த்ரெட்டு இரண்டுமே ஜாம் ஆகாமல் சேஃபாக இருக்குங்க. இன்னர் அவுட்டர் இரண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க. தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்கார் இந்த ஜேசிபி வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி, நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.